அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த காமாட்சி அம்மன் விளக்கை எப்பொழுது அதாவது சுத்தம் செய்ய வேண்டும் என ஒரு கருத்து இருக்கும். அதுக்குன்னு ஒரு வந்து கால நேரங்கள் இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ திரு கார்த்திகை தீபம் ஆங்கில தேதி மூணாம் தேதி, தமிழ் தேதி பதினேழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இப்போ வீட்டில் இருக்கிற நம்ம காமாட்சி லோக சுத்தம் செய்வோம். அதனால் அந்த சிறு விளக்கத்தை சொல்கிறேன். இப்போ பயன்படுத்தினாலும் எப்போ காமாட்சி அம்மன் விளக்கை நீங்கள் பயன்படுத்தினாலும் இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் அதை சுத்தம் செய்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற லட்சுமி கடாசம் வீட்டிலே இருக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ காமாட்சி அம்மன் விளக்கை திங்கட்கிழமை நடு இரவு முதல் புதன்கிழமை நடு இரவு வரை குபேரதன தாஸ்தானி மற்றும் குககுரு தன சாஸ்தானி குடிக்கொண்டிருப்பதால் இந்த நாட்களில் விளக்கை சுத்தம் செய்வதில் இருக்கக்கூடாது, அதாவது சுத்தம் செய்யக்கூடாது. இந்த நாட்களில் நீங்கள் சுத்தம் செய்தால் சக்திகள் விலகிவிடும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அதே போல வெள்ளிக்கிழமை என்று சுத்தம் செய்வதால் குபேர சங்கீத நிதி யாத்தினி விலகிவிடும் என்றும் சாஸ்திரம் கூறுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. ஆகையால் ஞாயிறு, வியாழன் மற்றும் சனிக்கிழமையில் தான் விளக்கை சுத்தம் செய்ய வேண்டும். ஞாயிறு அன்று சுத்தம் செய்வது சிறந்தது. அதே போல ஞாயிறு அன்று சுத்தம் செய்து விளக்கு ஏற்றினால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் அகலும். வியாழக்கிழமை அன்று சுத்தம் செய்து விளக்கேற்றினால் குரு கடாட்சம் கிட்டும். சனிக்கிழமை அன்று சுத்தம் செய்து விளக்கேற்றினால் வாகன விபத்திலிருந்து விடுபடலாம், கருத்தில் கொள்ளுங்க. இது வந்து காமாட்சி அம்மன் விளக்கு சுத்தம் செய்வது முறைகள். இதை பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில் செல்வம் சிறப்பமாக அற்புத பலன்களை உங்களால் பெற முடியும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.